நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
ஆண்டவரும் உலக ரட்சகர் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து அற்புத நாமத்தினால் யாவருக்கும் மீண்டுமாய் காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். வேத வசனத்தை வாசித்து என் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசிக்கிறோம். தயவு செய்து நீங்களும் உங்கள் வேதாகமங்களை எடுத்து வாசிக்கும்படி தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறோம். வாசிப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 6-10 முடிய இறை பகுதிகளை நாம் வாசிக்க கேட்போம். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டு இருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல் எறிய கடவது என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியவர் முதல் சிறியவர் வரை ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றார். என் அன்பார்ந்த தெய்வ மக்களே, குற்றம் சாட்டினவர்கள் இவரையும் சோதிக்க வேண்டும், இந்த பெண்மலையும் சாக வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி வந்தவர்களுக்கு இயேசு அருமையாக ஒரு பதில் கொடுத்தார். இன்றைக்கும் என் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டு வேதனையோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொன்னார், நீங்கள் ஒருவேளை குற்றம் செய்யாமல் இருந்தால் இந்த பெண் மேல் கல் எறியும் என்று சொல்லி மனசாட்சியில குத்தப்பட்டவர்களாய் கடந்து போனது போல உங்கள் மேல் குற்றம் சாட்டினவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஆனாலும் கூட அவர்களுக்காக நாம் தொடர்ந்து செபிப்போம். அவர்களும் மனம் திரும்ப வேண்டும். அநியாயமாய் குற்றம் செய்யாதவர்கள் மேல் குற்றம் சாட்டி தங்கள் பெயர்களை பெருமைப்படுத்திக் கொள்வதில் ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதை அந்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்வு தரும் உணவின் வழியாய் செபித்துக் கொண்டிருக்கிற வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் ஆண்டவரே தன் வாழ்க்கையில ஆண்டவரே இழந்திருக்கிற எத்தனையோ காரியங்கள் உண்டு சுவாமி. அப்பா, வேலையை செய்து ஆண்டவரே சம்பளம் வராத எத்தனையோ கம்பெனிகளில பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள் சுவாமி. எத்தனையோ பிள்ளைகள் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. தான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் ஆண்டவரே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. வாலிப தம்பி தங்கச்சிகளுக்கு வயது முதிர் கொண்டு போய் கொண்டிருக்கிறபடியால் திருமணமாகாமல் இருக்கிறார்கள் சுவாமி. இந்த நிகழ்ச்சியின் வழியாய் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டு வேலை இல்லாமல் ஆண்டவரே திருமணம் ஆகாமல் தடைப்பட்டு போயிருக்கும் என்று சொன்னால் தடைகள் எல்லாம் நீக்கி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும்படியாய் மீட்பர் இயேசு நாமத்தால் செபிக்கிறோம் எங்கள் சூழ் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.